இன்றைய 29ஆம் தேதி முதலாம் மாதம் 2026 அதிகம். இன்றைய விடியல்ல முக்கியமான ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேன். அதாவது நம்மளோட நண்பர்கள் இருக்கிற இடம் தொழில்நுட்ப நிலையம் என்று தான் நாங்கள் சொல்லலாம். திருவில் இருக்கு தானே, India வில் இலங்கையில் ஃபேமஸான வாகனம் திருவில். அந்த திருவில் அதாவது ஆட்டோ வந்து ரிப்பேரிங் செய்யப்படுற இடம். அடுத்தது அந்த வெல்டிங் செய்யப்படுற இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த நண்பர்கள் அவர்களோட இடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவங்களோட சில வேலைகள் அந்த அந்த மெஷினரியோட அவங்க செய்கிற வேலையில் எங்கட ஊர் தானே srilanka கிழக்கு மாகாணம் கல்குடா தொகுதி ஓட்டமாவடி. அப்போ இங்கே எப்படி நடக்குதுன்ட்டு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளலாம் தானே. அதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை தரப்போகிறேன். இங்கே பாருங்கள், தட்டுற சத்தம் கேட்குது. அங்கே ஒரு ஆள் தட்டிக்கிட்டு இருக்கார் ஆட்டோ ஒன்றில். இங்கே பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ பிரச்சனை இல்லை, நாம் பாட்டெல்லாம் படிக்கிறதில்ல. இங்கே பார்த்தீங்களா எப்படி கிடக்கு ஆட்டான்னு சொல்லி. ஆனால் இதை இப்போ 2 நாள் ஆளை பார்த்தா இங்கே இருக்கார் பஸ் வந்து அவர் விரும்பின அவரை மோத்த காட்டுவான்னு அவர் விரும்புகிறாப்புல காணில் போகிறாருந்தா இது இப்படி துண்டு துண்டாகி கிடக்கிற India வோட ஆட்டா இலங்கைக்கு வந்து இந்த நிலைமை ஆயிடுது இந்த இது. ஆனாலும் இவங்களோட கிரேஜில் வந்து கச்சிதம் கச்சிதமாக இதை இப்போ ஒரு 1 வீக்குக்குள்ளே ஒரு 7 நாளைக்குள்ளே புதிய ஆட்டம் மாதிரி கட்டி எழுப்பப்பட்டுரும். துண்டு துண்டாக தான் கிடக்கு. இங்கே நான் நினைக்கிறேன் ஆக்சிடென்ட் பட்ட நிறையா துவாச்சங்க உங்களுக்கு நான் துவாச்சவேன். ஆக்சிடென்ட்ன்றது இலங்கையில் பெரிய ஒரு பிரச்சனை, அப்படி நடக்கக்கூடாது. சரியான அன்பானவர்களே. சரி, அது பஸ் வந்து விரும்பலை அவரை காட்டுறதுக்கு. இந்த இதுகளை பாருங்க, பார்த்து கொள்ளுங்க. சரியான நான் அடுத்த பதிவு ஒன்று உங்களுக்கு தரணும், இதோட சேர்த்து நான் சொல்லுவேன் பாருங்க. அன்றைக்கு வியாழக்கிழமை நம்மளோட யூடியூப் வந்து இந்த யூடியூப் மன்னிக்கான அன்பான உறவுகளை எல்லாம் 6 யூடியூப் செய்கிறேன் நான். அந்த 6 யூடியூப்பில் வந்து இஸ்லாமிய விழுமியங்களோட கலாச்சாரத்தோட கொள்கையோட சிந்தனையோடு தான் அந்த யூடியூப்புகள் இயங்கி கொண்டிருக்கு. அதில் தான் இந்த யூடியூப் இது அண்டைக்கு அண்டைக்கு எந்த செயற்பாடுகள் நான் எங்கே போகிறேன் வாரேன் என்ன சாப்பிட்றேன் எல்லாத்தையும் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் உங்களுக்கு நான் தந்துகிட்டு இருக்கேன். அப்போ இதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு மிஷினரியும் வேலை செய்கிறப்பல ஆனல்ல இந்த பிள்ளைகள் அது கொஞ்சம் மிஷினை பிடிங்கள தங்கங்கள். சரி ஆகும் அக்காண்டு இன்னும் கொஞ்சம் பிடிங்களும் என்ன தான் காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் வித்தாலும் யோசிக்க கொஞ்சம் பெயிண்ட் ஐயானே மிஷினை பிடிச்சி இங்கே பாருங்க. நம்மளோட நண்பன் வந்து எப்படி பெயிண்ட் வேலை நடக்குது இந்த பிரச்சனைன்னு பாருங்க. அவங்களையெல்லாம் காட்டலாம் வேண்டாம், அவங்க விரும்பினா தானே காட்டலாம். என்ன பார்த்துக்கொள்ளுங்க. நான் பெயிண்டிங் எப்படி நடக்குது பாருங்க. கன கச்சிதமாக வேலை நடக்கும். இலங்கையிலேயே இந்த இடம் அந்த முக்கியமான தொழில்நுட்ப ரீதியான ஒரு இடம். எல்லாம் இளம் ஆக்கள் பாப்பா இவங்க தான் சரியான அப்படியான இடம் தான் இது. அடுத்தது அன்பான உறவுகளே, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் ஒரே அடியாக வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன்.
அதாவது இன்றைக்கு வியாழக்கிழமை தெரியும் தானே, வியாழக்கிழமை வந்து ஹதீஸில் ஹர்த பாக்கம், அதாவது அமல்கள் உயர்த்தப்படுகின்ற நாள், அமல்கள் உயர்த்தப்படுகின்ற நாள். அதே நேரத்தில் இந்த மாதம் வந்து அன்பான உறவுகளே, அதாவது ஷஹபான் மாதம். இது என்ன மாதம் இது? ஷஹபான் மாதம். இந்த ரெண்டுலையும் விஷயம் இருக்கு. அதாவது ஷஹபான் மாதம் வருஷத்தில் ஒரு தரந்தம் வரும், அதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த ஷஹபான் மாதத்திலே தான் அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. அதாவது ஹதீஸில் கருத்த பாகம். இன்றைய தினம் வந்து வியாழக்கிழமை, திங்களும் வியாழனும் அமல்கள் உயர்த்தப்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாக தான் இந்த திங்கள் செவ்வாயில் வந்து நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறுதியாக ஒரு விஷயத்தை அன்பான உறவுகளை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். குர்ஆனுடைய ஒரு அறிவுறுத்தல், குர்ஆனுடைய ஒரு போதனை வருகிறது. இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகம் அதிகம் என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லுங்கள் என்ற ஒரு கருத்து ஒன்று குர்ஆனில் வருகிறது. அதாவது உலமாக்களிடம் நீங்கள் கேட்டால் தெரியும், சரியான அந்த சூரா அந்த அந்த வசனங்கள் அவங்க சொல்லுவாங்க. ஆகவே இன்றைய தினம் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லிக் கொள்ளுங்க. நான் இலங்கையிலிருந்து பேசிக்கொள்கிறேன், இலங்கை கிழக்கு மாகாணம். இன்னும் சில நேரங்களில் அசருக்கு பாங்கு வைக்க போகுது, அசருடைய வக்து வரப்போகுது. நானும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸலவாத்து சொல்கிறதுக்காக இருக்கேன். உங்களுக்கு முடியலை என்று சொன்னாலும் காலையில் 10 தரம் ஸலவாத்து சொல்லுங்கள், பின்னரம் 10. பயான் இல்லை, இது பயான் இல்லை, நம்ம பேசிக்கொள்கிறோம், உங்களோட நான் பேசிக்கொள்கிறேன். காலையில் ஒரு 10 தரம் ஸலவாத்து சொல்லுங்கள், பின்னரம் ஒரு 10 தரம். இந்த ஹதீஸில் கருத்த பாக்கம் 10 10 தரம் தொடர்ச்சியாக ஷௌபான் அன்றில் தொடர்ந்து நம்ம சொன்னோம்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஷஃபாத்து மறுமையில் எங்களுக்கு கிடைக்கும். 10 10 தரம் தான், பெரிய விஷயம் இல்லையே. நாம் எவ்வளோ கதையை தான் கதைக்கும், வீணான கதையை கதைக்கும், என்ன தேவையில்லாத கதையில கதைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் எல்லாரையும் அந்த நிலைமையில அந்த பாதுகாப்பானாக்க இந்த அமைப்பில் நாங்கள் செயல்படுவோம் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் நான் என்ன இந்த நாளைய விடியல்ல நான் எங்கெங்கே போகிறேன், என்ன செய்கிறேன் அப்படின்றத நான் இஸ்லாமிய சிந்தனையோட வழிகாட்டலோட உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோக்களை. விளங்குதானே? உங்களுக்கு நன்மை கிடைக்கும், எனக்கும் நன்மை கிடைக்கும்.